வணக்கம். இன்றைக்கு வகுப்பில் பொருள்கோள்கள் வரிசையில் இரண்டு பொருள்கோள்கள் முன்னர் வகுப்பில் பார்த்தோம். இன்றைக்கு வகுப்பில் நிரல் நிறை பொருள்கோளையும் பூட்டுவில் பொருள்கோளையும் பற்றி எடுத்துக்காட்டோடு பார்க்க போகிறோம். பாடத்துக்குள்ளே போகலாமா? நிரல் நிறை பொருள்கோள். பெயரும் வினையுமாம் சொல்லையும் பொருளையும் வேறு நிரல் நெறியி முறையினும் எதிரினும் நேரும் பொருள்கோள் நிரல் நிறை நெறியே அப்படின்னு நன்னூல் நூற்பா நானூற்றி பதினாலு சொல்லுது. இதன் பொருள் என்ன? பெயரும் வினையுமாம் சொல்லையும் பொருளையும், அதாவது பெயரையும் அதற்கான வினை எழுவாயையும் பயனிலையையும் வேறுபடுத்தாம முறைப்படி நிறுத்தி முறைப்படியாகியும் எதிர்முறையிலும் இப்படி இரண்டு வகைகள்லையும் பொருள் கொள்வதை நிரல் நிறை அப்படின்னு சொல்லுது. நிரல் என்றால் வரிசை, நிறை என்றால் முறை அல்லது நிறுத்துதல், வரிசை முறையில் வைத்து பொருள் கொள்ளுதல், இதுதான் இதனுடைய பொருள். நிரல் நிறை என்றால் வரிசை முறை, நினைவு வச்சுக்கோங்க. செய்யுளில் சொற்கள் முறை மாறாது நிரல் நிறையாக அமைவது நிரல் நிறை பொருள்கோள் எனப்படும். எடுத்துக்காட்டு பாருங்க. அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. இந்த இடத்துல இந்த திருக்குறளோட பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கணவனும் மனைவியுமாக இணைந்து அன்பு செய்வதே இல்வாழ்க்கையின் பண்பாகும். இருவரும் செய்யும் அறமே இல்வாழ்க்கையின் பயனாகும். அப்ப அன்புக்கு பண்பும் அறனுக்கு பயனும் நிரல்படுத்தி பொருள் கொள்றோம் இல்லையா? இவ்வாறு செய்யுளில் சொற்கள் முறை பிறழாது. அன்பு இருந்தா அந்த இடத்துல பண்பு இருக்கும், அறம் இருந்தா அதனால் என்ன விளையும், பயன் விளையும் சொல்லி நிரல் நிறை பொருள்கோளா இது அமையுது. நிரல் நிறை பொருள்கோள் இரண்டு வகைப்படும். முறை நிரல் நிறை பொருள்கோள், எதிர் நிரல் நிறை பொருள்கோள்னு இரண்டு வகைப்படும். ஒன்றொன்றையும் எடுத்துக்காட்டோட பார்க்கலாம். முறை நிரல் நிறை பொருள்கோள் என்னன்னா ஒரே வரிசையில முறைப்படியாக இருக்கும். இதற்கு இது, இதற்கு இதுன்னு பொருள் நாம தெரிஞ்சுக்கணும். எடுத்துக்காட்டு பாருங்க. பிடி பிணை மஞ்சை நடை நோக்கு சாயல் வடிவினலே வஞ்சி மகள். வஞ்சி மகளுடைய தோற்றம் நடை எப்படி இருந்தது அப்படிங்கிறது தான் இந்த வரிகள் சொல்லுது. பிடி என்றால் பெண் யானை, பிணை என்றால் மான், மங்கை என்றால் மயில். அப்ப வஞ்சி மகளுடைய பிடி என்பது பெண் யானை இல்லையா? நடை எப்படி இருந்ததுன்னா பெண் யானை போல நடை இருந்தது. பிணை மான் போன்ற அவளுடைய பார்வை இருந்தது. நோக்குனா பார்வை. மங்கை போல சாயல் தோற்றம், அவளுடைய அழகு மயில் போல இருந்ததுன்னு சொல்லுது. அப்ப பாருங்க, பிடிக்கு நடையும் பிணைக்கு நோக்கும் மங்கைக்கு சாயலும் முறையாக வைத்து பொருள் கொள்ளுற மாதிரி ஒரே முறையில் இருக்கிறதுனால இதை நாம முறை நிரல் நிறை பொருள்கோள் அப்படின்னு சொல்றோம். இச்செய்யுளில் பிடி நடை, பிணை நோக்கு, மங்கை சாயல் என வரிசை முறையில் வைத்து முறையாக பொருள் கொள்ளும் முறையில் அமைந்துள்ளது. இதைத்தான் நாம முறை நிரல் நிறை பொருள்கோள் அப்படின்னு சொல்றோம். அடுத்ததா எதிர் நிரல் நிறை பொருள்கோள். சொற்களை எதிரெதிராக கொண்டு பொருள் கொள்ளும் முறையை எதிர்நிரல் நிறை பொருள்கோள்னு சொல்லுவோம். எடுத்துக்காட்டு பாருங்க. களிறும் கந்தும் போல நளிகடல் கூம்பும் கலனும் தோன்றும். இப்படி பொருள் கொடுத்துருக்காங்க. இதனுடைய பொருள் என்னன்னா, களிறு அப்படிங்கிறது யானை, ஆண் யானை. கந்து அப்படின்னா யானையை கட்டும் கட்டுத்தறி இல்லையா? கலன் அப்படின்னா தோணி, கப்பலை சொல்லுவோம். கூம்பு அப்படின்னா பாய்மரம். இதனுடைய பொருள் பாருங்க. களிறும் கந்தும் போல அப்படின்னா களிறும் கட்டுத்தறியும் போல அப்படிங்கிறது பொருள். அப்படி எடுத்தா தவறாயிடும். கூம்பும் கலனும் அப்படின்னா என்ன அர்த்தம்? பாய்மரமும் கப்பலும் போல அப்படின்னு தோன்றும் பொருளாயிரும். இப்படி எடுத்தா தவறு. எதிர்பதமா இதனுடைய பொருளை நாம எடுக்கணும். எப்படி எடுக்கணும்னு பாருங்க. களிறு போல கலனும். களிறு என்பது யானை, கலன் என்பது கப்பல். அப்ப யானையை போல கப்பல் இருக்குது. கந்து போல கூம்பு. கந்து என்பது யானையை கட்டும் தறி, அது போல கப்பலை நிறுத்தக்கூடிய பாய்மரம். இவை இரண்டும் ஒன்று போல இருக்குதுன்னு எதிர் எதிர் பதமா நாம பொருள் எடுத்துக்கணும். இதைத்தான் நாம எதிர் நிரல் நிறை பொருள்கோள் அப்படின்னு சொல்றோம். அடுத்ததா பூட்டு வில் பொருள்கோள் அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம். வில்லில் கயிறு கட்டப்படும். வில் பார்த்துருப்போம், அதுல அம்பு விடுவதற்காக கயிறை இழுத்து கட்டுவாங்க. அவ்வாறு கட்டும்போது வில்லின் அடிப்பகுதியில் இணைக்கப்பட்டுள்ள கயிற்றை கொண்டு வந்து வில்லின் மேற்பகுதியில் இணைப்பர். அதுபோல் செய்யுளின் கடைசி அடியின் இறுதியில் உள்ள சொல்லை அதன் முதல் அடியில் உள்ள சொல்லோடு கொண்டு வந்து சேர்த்து பொருள் கொள்வது பூட்டு வில் பொருள்கோள் எனப்படும். இதற்கு இன்னொரு பேரு வில் பூட்டு பொருள்கோள் என்றும் கூறுவர். நன்னூல் நூற்பா பாருங்க. எழுவாய் இறுதி நிலைமொழி தம்முள் பொருள் நோக்குடையது பூட்டுவில் ஆகும். எழுவாயோடு இறுதியாக நிற்கக்கூடிய மொழியை கொண்டு வந்து சேர்த்து பொருள் கொள்வதைத்தான் பூட்டுவில் அப்படின்னு சொல்றாங்க. ஈற்று சொல்லை முதல் சொல்லோடு சேர்த்து பொருள் கொள்ள வேண்டும். எடுத்துக்காட்டு பாருங்க. திறந்திடுமின் தீயவை பிற்காண்டும் மாதர் இறந்து படிற் பெரிதாம் ஏதம் உறந்தையர்கோன் தன்னார மார்பிற் தமிழர் பெருமானை கண்ணார காண கதவு இப்படின்னு இந்த செய்யுள் சொல்லுது. இறுதி சொல் பார்த்தீங்கன்னா கதவுன்னு முடியுது. இந்த கதவு என்ற சொல்ல முதல் சொல்லோடு சேர்த்து நாம பொருள் கொள்ளும் போதுதான் இந்த பாடலினுடைய முழுமையான பொருள் நமக்கு கிடைக்கும். அப்ப எப்படி வாசிக்கணும்? கதவு திறந்திடுமின் அப்படின்னு தொடங்கணும். நினைவு வச்சுக்கோங்க. இதனுடைய பொருள் என்னன்னு பார்க்கலாம். பாடலின் பொருள் பாருங்க. இது ஒரு முத்தொள்ளாயிர பாடல். முதலில் கதவை திறந்து விடுங்கள். அதாவது கதவை திறந்து விடுங்கள். திறந்திடுமின் அப்படின்னா கதவை திறந்து விடுங்கள். நிகழப்போகும் தீமையை பின்னர் பார்த்து கொள்ளலாம். உறையூர் அரசன் தமிழர் பெருமானை கண்ணார காணட்டும் கண்கள். காண முடியாமல் காதல் கொண்ட மாதர் இறந்துவிட்டால் துன்பம் மிக பெரிதாக ஆகிவிடும் அல்லவா? எனவே கதவை திறந்து விடுங்கள். உறந்தையர்கோன் உலா வருவதை மாதர் பார்க்கட்டும். இதுதான் இந்த பாடலுடைய பொருள். அப்போ திறந்திடுமின் என்ற முதல் சொல்லுக்கு முன்னாடியே இறுதி சொல்லான கதவு என்ற சொல்லை கொண்டு போய் நாம் என்ன செய்யணும்? அதனோட சேர்க்கணும். அப்படி இறுதி சொல்லை முதல் சொல்லோடு சேர்த்து பாடலை பொருள் கொள்வதை தான் நாம பூட்டு வில் பொருள்கோள் அல்லது வில் பூட்டு பொருள்கோள் அப்படின்னு சொல்றோம். இந்த வகுப்புல இரண்டு பொருள்கோளை பற்றி மிக தெளிவா பார்த்தோம். அடுத்த வகுப்புல மீதியுள்ள பொருள்கோள்களை பற்றி தெரிந்து கொள்வோம். நன்றி.